வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கு நீங்க சைக்கிள்ல போய் வாக்களிச்சீங்களாமே அப்படின்னு ஒரு மாணவர் கேள்வி எழுப்ப அதுக்கு விளக்கம் கொடுத்திருந்திருக்காரு நம்ம vishal அவர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். ஹரி இயக்கத்துல vishal நடித்துள்ள ரத்ன படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி சேலத்துல நடந்துச்சு. அதுவும் தனியார் காலேஜ்ல தான். அப்படி நடக்கும் பொழுது அதுல நிறைய விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அப்ப ஒரு மாணவர் கேள்வி எழுப்பியிருந்திருக்காரு, வாக்குப்பதிவு நாள் அன்னைக்கு நீங்க சைக்கிள்ல போய் வாக்களிச்சீங்களாமே, ஒருவேளை விஜயோட இன்ஸ்பிரேஷன் தான் காரணமா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு vishal என்ன சொன்னார்னா, நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரோட தன்னம்பிக்கை ரொம்பவே பிடிக்கும். சைக்கிள்ல போனதுக்கு காரணம் விஜய் இன்ஸ்பிரேஷன்லாம் சொல்ல முடியாது. என்னட்ட வண்டி இல்ல, அப்பா அம்மா கிட்ட தான் வண்டி இருக்கு. என்னோட வண்டியை நான் எப்பவோ சேல் பண்ணிட்டேன். இன்னைக்கு இருக்கும் ரோடு கண்டிஷனை பார்த்தா சஸ்பென்ஷனை ஆண்டுக்கு 3 முறையெல்லாம் என்னால மாத்த முடியாதப்பா. என்னட்ட அந்த அளவுக்கு காசெல்லாம் இல்ல, அதனாலதான் சைக்கிள் வாங்கினேன். டிராபிக் இல்லாம சீக்கிரமா ஒரு இடத்துக்கு போலாம்ல அப்படின்னு ரொம்பவே ஃபன்னா சொல்லியிருந்திருக்காரு. நிகழ்ச்சிக்கு பின்னாடி அரசியலுக்கு நீங்க வரீங்களா இல்லையா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு முறை தான் சொல்ல முடியும், ஒவ்வொரு முறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. கண்டிப்பா அரசியலுக்கு வருவேன், அது நடக்கும். நான் எப்போன்னு மட்டும் சொல்றேன், 2026ல தேர்தல்ல கண்டிப்பா நான் களமிறங்குவேன், நான் மக்களுக்கு நல்லது செய்ய மட்டும்தான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. நான் ஒண்ணு கேக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களையும் திணிச்சிருந்திருக்காரு. மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா நாங்க ஏங்க நடிக்கிறதை விட்டுட்டு அரசியலுக்கு வரோம், இத பத்தி ஏன் நாங்க ஓயாம பேசிட்டு இருக்கோம், நீங்க நல்லது செஞ்சா நாங்க எங்க தொழிலை விட்டுட்டு வரவா போறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருக்காரு. நீங்க திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டியது மக்கள் நலப்பணி மட்டும்தான். மக்களுக்கு ஏதாவது என்றா அரசு மருத்துவமனைக்கு நாங்க போகணும். எம்எல்ஏ எம்பிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே தனியார் மருத்துவமனைக்கு போறாங்க. என்ன கொடுமை இது? மக்கள் தானே வரி பணத்தை செலுத்திட்டு இருக்காங்க, அந்த வரி பணத்துல நீங்க மட்டும் தனியார் மருத்துவமனைக்கு போவீங்களா? அதை தான் சொல்றேன், நிறைய பிரச்சனைகள் இங்க இருக்கு, மாற்றம் கண்டிப்பா வேணும். நடிகர் சங்கத்தோட கட்டுமான பணிகள் இப்போ ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஆண்டு கடைசியில கண்டிப்பா அது எல்லாத்தையுமே நாங்க முடிச்சிருவோம் அப்படின்னு vishal அவர்கள் சொல்லியிருக்காரு. vishal சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாமே மோரோவர் கரெக்டா தான் இருக்கு. ஆனா vishal வந்தா அரசியல்ல என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.